வணக்கம். புத்தாண்டு 2025 பிறந்துருச்சு. இந்த புத்தாண்டில் நமக்கான திட்டங்கள் என்னென்ன? நாம் திங்கள்தோறும் வாரத்திற்கான வேலை மட்டுமில்லை, வருடத்திற்கான வேலையையும் தீர்மானிப்போம். 5 ஆண்டுகளுக்குரிய வேலைகளையும் தீர்மானிக்கணும்னு நான் அடிக்கடி என்னுடைய நண்பர் சுஜாதா சொன்னதாக சொல்லுவேன். சரி, இந்த நாளை நம்ம மனமகிழ்ச்சியோட, ஒரு உத்வேகத்தோட, ஒரு விறுவிறுப்போட தொடங்குறோம். ஒரு வேகமாக போகிற ரயில், வேகமாக போகிற குதிரை, அதிவேகமாக பறக்கக்கூடிய பறவை, அது இரை எடுப்பதற்காக வெகு வேகமாக உள்ளே வர்றது. மீன்கொத்தி பறவைன்னு ஒன்று பார்த்துருப்பீங்க. அதனுடைய சிறப்பு என்ன தெரியுமா? இப்படி மேலே பறந்துக்கிட்டே இருக்கும் தண்ணிக்கு மேலே. சடார்னு தண்ணிக்குள்ளே போய் மீனை கவிட்டு அதே வேகத்தில் வெளியே வரும். பாயறது ஈஸி, திரும்பி எந்திரிக்கிறது கஷ்டம். அதுவும் வெயிட்டோடு எந்திரிக்கணும். அந்த பறவை எத்தனை உத்வேகம் இருந்தால் அதை செய்யும். அந்த ஆற்றலை கடவுள் எப்படி கொடுத்துருக்கார் என்ன? அதையும் சில பேர் சுட்டு ருசியாக தின்னு விட்றாங்க. அதுதான் இதாக கவலையாக இருக்குது. அதனுடைய வேகம், அதனுடைய ஆற்றல், இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த வேகத்தோடு, குதிரையினுடைய வேகத்தோடு, எப்போவுமே இந்த ஹார்ஸ் பவர் அப்படிம்பாங்க, அதனுடைய வேகத்தோடு நாம் நாளை தொடங்கணும். இதில் ஒவ்வொருத்தரைய பற்றி பேசுகிற போது நமக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ நான் சமீபத்தில் சேலம் இளம்பிள்ளைங்கிற அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியினுடைய வெள்ளி விழாவுக்கு போயிருந்தேன். ஜோதி வித்யாலயா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், அதனுடைய சேர்மன் மாதவராஜ் அவர்கள் ஏன்னா அங்கே அழைச்சிருந்த போது
ஜோதி வித்யாலயா பள்ளியினுடைய இயக்குநர்களில் ஒருவராகிய திருமதி பவித்ரா அவர்கள் தன்னுடைய வரவேற்புரையில் சொல்லிய இந்த அருமையான செய்தி என்னை வியப்பில் ஆழ்த்தியது.
என்ன தெரியுங்களா, நம்ம அடிக்கடி என்ன சொல்கிறோம், எனக்கு அந்த வாய்ப்பு இருந்திருந்தால் செஞ்சுருப்போம், இந்த வாய்ப்பு இருந்திருந்தால் செஞ்சுருப்போம், அப்படி இருந்தால் செஞ்சுருப்போம், இப்படி இருந்தால் செஞ்சுருப்போம். அதெல்லாம் இருக்கட்டுங்க, எதுவும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அங்கமும் குறைபாடு, ஆனாலும் சாதித்து காட்ட முடியும் என்ற வேகம் ஒரு ஆண் ஒரு பெண் இவர்களிடத்தில் யாராக இருந்தாலும் இருக்கணும். இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு பெண், ஒரு பெண்மணி. என்ன அவங்களுடைய வரலாறு என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் டென்னசி மாநிலத்தில் செயின்ட் பெத்தலேம் என்கின்ற ஊரில் ரயில்வே போர்ட்டராக ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருடைய பேர் எட், அவருடைய மனைவி பேர் பிளான்ஸ். இவங்களுக்கு ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 22 குழந்தைகள். அதில் 20வது குழந்தையாக பிறந்தவர் தான் நம்முடைய கதாநாயகி அவங்க பேர், முழு பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வில்மா குளோடியன் ருடோல்ஃப். சுருக்கமாக வில்மான்னு வச்சுக்கிறோமே. இவங்க 20வது குழந்தை. அந்த எளிய குடும்பத்தின் 22 குழந்தைகள்ல 20வது குழந்தையா பிறந்தவங்க இவங்க தான். இவங்க பிறந்த 4 வயதில் இவங்க வந்து போலியோவால் பாதிக்கப்படுறாங்க. போலியோவால் பாதிக்கப்பட்டதுனால ஒரு கால் வந்து நடக்க முடியாமல் போயிடுது. அது செயற்கை கால் பொருத்திக்கிறாங்க. பொருத்திக்கிட்டா இவங்களால் நடக்கவே முடியாதுங்கிறாரு மருத்துவர். இவருடைய உடல்நிலையை வச்சு சொல்கிறார் அவர். நடக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை தர்றாங்க அவங்க அம்மா. அந்த அம்மாவனுடைய வார்த்தையின்படி அந்த பொண்ணு தத்தி தத்தி நடந்ததோடு மட்டும் இல்லாமல் தன்னை ஒரு ஓட்டப்பந்தய வீரராக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதன்படி பயிற்சியாளரை வச்சுக்கிட்டு ஓட்டப்பந்தயத்தில் கலந்து தன்னுடைய 20வது வயதில் ரோமில் நடந்த ஒலிம்பிக்கில் 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் என்று 3 முறை வெற்றி பெற்ற ஒரு பெண்மணி யார் என்று கேட்டால் நம்முடைய வில்மா அவர்கள்தான். இதில் ஆச்சரியம் என்னன்னா, அந்த ஒலிம்பிக் கோப்பையை வாங்குகிற போது அந்த பெண் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நடக்க முடியாது என்று பிறர் சொல்ல உன்னால் முடியும் என்ற என் அம்மா சொன்ன சொல்லை நான் நம்பினேன், ஓடினேன் என்று ஜெயித்து காட்டியிருக்கிறேன். இந்த பெண்மணி அமெரிக்காவின் கருப்பு முத்து என்று அழைக்கப்படுகிறார். அதோடு மட்டுமில்லை, இவர் திருமணம் செய்து கொண்டு இவருக்கு 2 குழந்தைகள் பிறந்ததையும் அவருடைய வரலாற்றில் படிக்கிறோம். இதில் ஒரு சோகம் என்ன அப்படின்னா, இத்தனை பெருமைகளை பெற்ற இந்த பெண்மணி 1994 இவர் மரணமடைகிறார். கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டு மரணமடைந்தாலும் கூட அந்த மாநிலத்தினுடைய கவர்னர் இவருடைய அந்த இறந்த நாளை இவருடைய நாளாகவே அறிவிக்கிறார். அதோடு மட்டுமில்லை, இவர் வெறும் ஓட்டப்பந்தய வீரராக வீராங்கனையாக மட்டுமில்லாமல் டென்னசி பல்கலைக்கழகத்திலே சேர்ந்து பயின்று அங்கிருக்கக்கூடிய ஒரு பள்ளியிலே ஆசிரியையாகவும் வேலை பார்த்திருக்கிறார். தனக்கான வேலை, தனக்கான படிப்பு, தனக்கான புகழ், அந்த புகழை நாட்டுக்கு தருகின்ற, வீட்டுக்கு தருகின்ற பெருமை என்று அத்தனையும் சாதித்து காட்டிய ஒரு சாதனை பெண்மணி யார் என்று கேட்டால் அவர்தான் வில்மா குளோடியன் ருடால்ஃப். இப்போ நம்ம ஒன்றை தெரிஞ்சுக்கிறோம். பெண்கள் பலவீனமானவர்கள் சிலருடைய கருத்து, அவர்களுக்கு கல்வி வேண்டுமா மற்றொரு கருத்து, சொத்துரிமை வேண்டுமா இன்னொரு கருத்து. இவையெல்லாம் நாம் நாமாக உருவாக்கி கொண்டது. ஒரு காலத்தில் அவர்களுக்கு கல்வி இல்லாமல் சொத்துரிமை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அவர்கள் எல்லாம் பெறுகிறார்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லாம் தருகிறார்கள் என்கின்ற அளவிற்கு அவர்கள் முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். வில்மா குளோடியன் ருடால்ஃப் அவர்களை நாம் சிந்தித்து பார்க்கும்போது நம்மாலும் முடியும் என்கின்ற எண்ணத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். படிப்பு வரவில்லை என்றோ, என்னால் பயணப்பட முடியாது என்றோ, என்னால் சாதிக்க முடியாது என்றோ எண்ணங்களை உருவாக்கி கொண்டால் அதனால் நாம் பாதிக்கப்படுவோம். எனவே எண்ணங்களை மாற்றுவோம், வெற்றிகளை குவிப்போம், வீட்டுக்கும் நாட்டுக்கும் உலகிற்கும் முன்னோடியாக திகழ்வோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.